கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த மத்தேயு 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பயப்படாதிருங்கள். பயம் என்பது எல்லோருக்கும் இயற்கையாகவே இருக்கின்ற ஒரு உணர்வாகும். ஆனால் அது ஒரு சிலருக்கு மிகவும் அதிகமாக ஏற்பட்டு ஒரு சில நோய்களையும் மன ரீதியாக அநேக பிரச்சனைகளையும் கூட ஏற்படுத்தி விடுகின்றது. நம் வாழ்வில் அநேக சந்தர்ப்பங்களில் அநேக காரியங்களை குறித்து நாம் பயப்படுகிறோம். அதிலும் நம்மோடு கூடவே இருந்து நம்மை வழிநடத்தி நமக்கு வேண்டிய எல்லா விதமான ஆலோசனைகளையும் அவ்வப்போது சரியாக கொடுத்த ஒரு சிலர் நம்மை விட்டு பிரியும் பொழுது தாங்க முடியாத துக்கமும் அதே வேளையில் எதிர்காலத்தை குறித்த பயமும் ஏற்படுகின்றது. எனக்கும் கூட என்னை அதிகமாய் நேசித்த, என்னை வழிநடத்திய, எனக்கு எல்லா விதமான ஆலோசனைகளையும் கொடுத்த என்னுடைய அன்பு தாய் என்னை விட்டு பிரிந்த பொழுது ஒரு 10 வருடங்களுக்கு முன்பதாக இதே போன்ற ஒரு உணர்வு தான் ஏற்பட்டது. எதிர்காலத்தை குறித்தும் குடும்ப காரியங்களை குறித்தும் அநேக காரியங்களை குறித்தும் ஒரு விதமான பயம் ஏற்பட்டது. நம்முடைய அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவை இழந்த பொழுதும் கூட, அவர் மரித்து கல்லறையிலே வைக்கப்பட்ட பொழுதும் கூட இதே போல ஒரு சூழ்நிலைதான் ஏற்பட்டது. அவருடைய சரீரத்தை காணாமல் ஒரு விதமான பயத்தினால் அவருடைய சீடர்கள் காணப்பட்டனர். ஆனால் உயிர்த்த நாதர் அவர்களிடம் பேசிய முதல் வார்த்தை பயப்படாதிருங்கள் என்பதாகும். ஏனெனில் அவர் அவர்களுடன் தான் இருந்தார். அவரை அவர்களால் அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு அவர்களுடைய பயம் அவர்களை ஆட்கொண்டிருந்தது. இன்றும் கூட உங்கள் அருகிலேயே இருக்கும் ஆண்டவர் இயேசுவை அறிய முடியாதபடிக்கு உங்களை உங்கள் பயம் ஆட்கொண்டிருக்கிறதா? எனக்கு பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்கள் அருகில்தான் இருக்கிறார். எதிர்காலத்தை குறித்தும் குடும்ப சூழ்நிலைகளை குறித்தும் பொருளாதார காரியங்களை குறித்தும் பயப்படாதபடிக்கு ஆண்டவருடைய புது பலத்தை பெற்றுக்கொண்டு அவர் நம் அருகில்தான் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வாழ இந்த நாளிலும் கூட நம் ஒவ்வொருவருக்கும், இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அளிப்பாராக. தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் நோக்கி பிரார்த்தனை செய்வோம். பயப்படாதிருங்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்த எங்கள் அன்பின் கடவுளே, இந்த புதிய நாளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் இந்த நாளை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவருடைய உள்ளத்தில் ஆழத்தில் இருக்கிற எந்தவித பயமும் ஆண்டவரே அவர்களை மேற்கொள்ளாதபடிக்கு பயத்தின் ஆவியை உள்ளத்திலிருந்து கர்த்தர் தாமே நீர் நீக்கி, நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ளுகிற ஒரு ஆவியை, உணர்ந்து கொள்ளுகிற அந்த உள்ளத்தின் கண்களை நீர் திறந்தருளும்படியாய், இந்த நாளையும் கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாய் மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.